என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா. எல்லாருக்கும் மலர் மாலைனா தெரியுமா? மலர் மாலை, மலர்னா என்னது? பூ. பூ மாலை எல்லாருக்கும் தெரியும்ல? கழுத்துல மாலை தெரியும்ல எல்லாருக்கும்? மணி மாலை எல்லாருக்கும் தெரியும்ல? சரி, அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வகுப்புல சொல் மாலை அமைக்க போறோம். என்ன மாலை அமைக்க போறோம்? நானு ஐந்து சொற்கள் சொல்வேன். அந்த சொற்கள்ல ரெண்டு ஒற்றுமைகள் இருக்கு. கரும்பலகையில எழுதி போடுறேன், அத சொல்றீங்களா? கரும்பலகையில ஐந்து சொற்கள் எழுதி போட்டிருக்கேன் இல்லைங்களா? இதுல ரெண்டு ஒற்றுமைகள் இருக்கு. என்னன்னு சொல்லுங்க பாக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் நேரம் தரேன், சொல்லுங்க, சிந்திச்சு சொல்லுங்க. மெய்யெழுத்துக்கள். எல்லாரும் உங்களுக்கு கை தட்டுங்க. மெய்யெழுத்துக்கள். ஒவ்வொரு சொல்லுலயும் இறுதி எழுத்து மெய்யெழுத்தா இருக்குன்னு அழகா சொல்லிட்டாங்க. அடுத்து இன்னொரு ஒற்றுமை இருக்கே, கண்டுபிடிங்க பாக்கலாம். ஆஹ் அருமை. வேற நான் எதிர்பார்க்கிறது இன்னொன்னு. துணைக்காலுங்கிறது பக்கத்துல வந்துட்டீங்க. இல்லை, நான் எதிர்பார்க்கறது அது இல்ல. வேற, இது எத்தனை எழுத்துக்கள் கொண்ட சொற்கள்? ஆஹ் ஈரெழுத்து சொற்கள். ஈரெழுத்து சொற்கள், இறுதி எழுத்து எல்லாமே மெய் எழுத்துல இருக்கு. சரிங்களா? இப்ப என்ன சொல்லுங்க, ரெண்டு ஒற்றுமை என்னன்னு சொல்லுங்க. ஈரெழுத்து சொற்கள், இறுதி எழுத்து என்னவா இருக்கு? சரி, கண்டுபிடிச்சிட்டீங்களா இதுல? இப்போ என்கிட்ட ஒரு பதினாறு சொற்கள் இருக்கு. நான் தனியா அதை எழுதுவேன். இப்போ உங்களுக்கு நான் நேரம் தரேன், நீங்களும் எழுதணும். நான் எழுதுற சொற்களும் நீங்க எழுதுற சொற்களும் ஒன்னா இருக்கான்னு பார்க்கலாமா? இப்ப ஈரெழுத்து சொற்கள், இறுதி எழுத்து மெய்யெழுத்து வர்ற மாதிரி ஒரு பதினாறு சொற்கள் நான் எழுதி போடுறேன். அதுக்கப்புறம் நீங்க எழுதணும். சரியா? எழுதி போடவா? ஈரெழுத்துக்கள் சொன்னா, ரெண்டு ஒற்றுமைகள் இருக்கணும்னு சொன்னா, இறுதி எழுத்து மெய் எழுத்துன்னு சொன்னா, பதினாறு சொற்கள் எழுதணும்னு சொன்னா, நீங்க எல்லாருமே உங்களுடைய கையில எழுதுங்க பார்க்கலாம். பதினாறு சொற்கள் எழுதுங்க. ஈரெழுத்து சொற்கள் உங்களுக்கு தெரிஞ்சது எழுதுங்க. ஈரெழுத்து சொற்கள் எழுதுங்க. அட, அழகா எழுதிட்டு இருக்கீங்களே, வேகமா எழுதுறீங்களே, வாழ்த்துக்கள். எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க.
ஈரெழுத்து சொற்கள் இறுதி எழுத்து மெய் எழுத்தா இருக்கிறத நீங்க சொல்ல போறீங்க, நான் எழுத போறேன். சரிங்களா? சொல்றீங்களா ஒவ்வொருத்தங்களா? இப்ப சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. மீன். அருமை. இருங்க, ஒவ்வொருத்தங்களா சொல்லுங்க தங்கம். ஆ, மீன், ஆ மண், ஆ கண், ஆ அருமை, வாழ்த்துக்கள். மான், அருமை. ஆ மீன், ஆ மீன் எழுதியாச்சு தங்கம். நாய், ஆ ஆ கல். அழகா சொல்லிட்டீங்க. இப்போ நீங்க எல்லாம் சொன்ன சொற்களை இங்க எழுதியிருக்கேன். என்கிட்ட இருக்கிற சொற்பட்டியல் ஈரெழுத்து சொற்கள் என்ன இருக்குன்னு நான் எழுதட்டுமா? நீங்களும் நானும் எதெல்லாம் ஒற்றுமையா இருக்கும்னு பார்க்கலாமா? இதெல்லாம் என்கிட்ட இருக்க சொற்பட்டியல். இப்போ இங்கேயும் இங்கேயும் எந்தெந்த சொற்கள் இதாகுதுன்னு பார்க்கலாமா? பாருங்க, பாய் இருக்கா? என்கிட்டயும் இருக்கு, நீங்களும் பாய் சொல்லிருக்கீங்க, வாழ்த்துக்கள். அடுத்து என்ன சொன்னீங்க? பல் இருக்கா? இங்க நீங்க சொன்னதுல பல், ஆ பல் இங்க இருக்கு, பல். அருமை. அடுத்து மான் இருக்கா? ஆ மான் இருக்கு, இங்கேயும் மான் இருக்கு. அடுத்து வால், வால் இருக்கு. அருமையா சொன்னீங்க. ஆ வால், வால். எத்தனை சொற்கள் அப்போ ரெண்டு பேருமே ஒரே மாதிரி சொற்கள் எழுதியிருக்கோம் சொல்லுங்க? எத்தனை? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு சொற்கள் நீங்க எழுதின சொற்களே என்கிட்டயும் சொற்பட்டியல் இருக்கு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், கைத்தட்டுங்க. இப்போ ஈ எழுத்தில் தொடங்கும் சொற்கள் எழுத போறோம். உ வரிசை எழுத்து சொற்கள் எழுத போறோம். ஐ வரிசை எழுத்து சொற்கள் எழுத போறோம். எழுதலாமா? முதல்ல ஈ வரிசையில முடியும் சொற்களை சொல்லணும். சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க சொல்ல சொல்ல நான் எழுதுவேன். நான் முதல்ல எழுதுறேன், நீங்க சொல்றீங்களா இல்ல நீங்க சொல்லி நான் எழுதட்டுமா? நான் முதல்ல எழுதட்டுமா ஒரு சொல்ல? சரி, கிளி. ஈ வரிசை சொல்ல நான் கிளி சொல்லிட்டேன். இப்ப அடுத்து நீங்க சொல்லுங்க. இட்டலி. ஆ அருமை. அடுத்து ஆ விசிறி, வாழ்த்துக்கள். அடுத்து நிறைய சொற்கள் சொல்லிட்டீங்க. ஈ வரிசை சொற்கள் முடியிற சொற்கள் அதிகமா சொல்லிட்டீங்க. வாழ்த்துக்கள். ஈ வரிசை சொற்கள் எழுதிட்டோம். அடுத்து ஊ வரிசை சொற்கள் சொல்றீங்களா? எழுதலாமா? சொல்லுங்க. ஊ வரிசை சொற்கள் சொல்லுங்க. உறுதி. அது ஈல முடியிற சொல் சங்கம் வேற. ஊ. நான் ஒண்ணு சொல்லவா? ஆ, குரங்கு. இப்ப நீங்க சொல்லுங்க. ஊசி ஈ எழுத்து சொல்லிட்டாங்கம்மா. ஊ வரிசை. ஆ, கொக்கு. அருமையா சொன்னீங்க, வாழ்த்துக்கள். ஆ, ஏழு ஏழு. ஆ, பாக்கு. ஆ, புழு. ஆ, அருமை. ஓகே, அருமை, அழகா சொல்லிட்டீங்க. ஊ வரிசையில முடியும் சொற்கள் சொல்லிட்டீங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அழகு. அடுத்து ஐ வரிசையில முடியும் சொற்கள் சொல்லணும். நான் ஒண்ணு எழுதவா? ஐ வரிசை சொல் சொல்லவா? ஆ, அழகா சொல்லிட்டீங்களே. பானை. இருங்க. ஆ, பூனை. அருமை. ஆ, மாலை. அருமை அருமை. தோசை. ஆ, மீசை. ஆ, மீசை இங்க வரும். ஐ வரிசை முடியும் சொற்களை ரொம்ப அழகா எல்லாரும் சொன்னீங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இப்போ நாம இந்த சொற்களை கொண்டு ஒரு தொடர் அமைக்கணும். இந்த வரிசையிலிருந்தும் இதுல இருந்தும் எடுத்து நான் ஒரு தொடர் உருவாக்க போறேன். சரியா? பாருங்க, இங்க கிளி சொல்லிட்டீங்க. இதுல இருந்து நம்ம கிளி எடுத்துக்கிறோம், இதுல இருந்து ஏழு எடுத்துக்கிறோம், இதுல இருந்து இறக்கை எடுத்துக்கிறோம். பாருங்கம்மா, என் கிளி ஏழு இறக்கை கொண்டது. சரியா? நீங்க முன்னாடி பின்னாடியும் சொல்ல வந்து சேர்த்து சொல்லலாம் ஒரு தொடர் உருவாக்குறதுக்கு. சரியா? இது சொற்கள் மட்டும் தானே கொடுத்திருக்கோம். நீங்க முன்னாடி பின்னாடி சொற்கள் சேர்த்து சொல்லலாம் ஒரு தொடர் உருவாக்குறதுக்கு. சரிங்களா? இப்ப அடுத்து நீங்க ஒரு தொடர் சொல்லுங்க பாக்கலாம். இதுல இருந்து ஒண்ணு எடுத்து. ஆ, குருவி. ஆ, குருவி எடுத்தாச்சு. குருவி ஒன்று. இருங்க. ஆ, ஒன்று. ஆ, முட்டை இட்டது. நான் எழுதிடுறேன். அழகா சொன்னீங்க, வாழ்த்துக்கள். குருவி அடுத்து ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, அருமை. இங்க இருந்து விசிறி எடுத்தீங்க. ஆ, இங்க இருந்து விசிறி. எல்லாரும் அழகா சொல்லிட்டீங்களே. சின்ன குழந்தைங்களா, ஈ வரிசையிலிருந்து ஒரு சொல்லும், ஊ வரிசையிலிருந்து ஒரு சொல்லும், ஐ வரிசையிலிருந்து ஒரு சொல்லா சொல்லி அழகா தொடர் அமைக்கிறதுக்கு நீங்க சொன்னீங்க. இதே மாதிரி இந்த சொற்கள் இருக்கிற எல்லா சொற்களையும் நீங்க பார்த்து புதுசு புதுசா நிறைய தொடர்கள் நாளைய வகுப்புக்கு வரும்போது எழுதிட்டு வரணும். இந்த வகுப்பு நிறைவு பெற்றது. எல்லாருமே அழகா சொன்னீங்க. அனைவருக்கும் வாழ்த்துகள், பாராட்டுக்கள்.